நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்றவுடன் குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் புரிபவர்கள் சர்வதேச தொழில் சந்தையில் போட்டியிடவும் அவர்களின் உற்பத்தி திறன் மற்றும் புதிய கண்டுபிடிப்புகளை ஊக்குவிக்கவும் தானியங்கி இயந்திரங்களில் பயன்படுத்தப்படும் துல்லிய பொறியியல் பாகங்களை உருவாக்கும் மையமாக கருதப்படும் சென்னை மண்டலத்தில் உள்ள காஞ்சிபுரம் மாவட்டம் திருமுடிவாக்கம் தொழிற்பேட்டையில் தொழில் முனைவோர் கூட்டமைப்பினருடன் இணைந்து ரூபாய் நாற்பத்தி ஏழு புள்ளி ஆறு இரண்டு கோடி மதிப்பீட்டில் ரூபாய் முப்பத்தி மூன்று புள்ளி மூன்று மூன்று கோடி அரசு மானியத்துடன் துல்லிய உற்பத்தி பெருங்குழுமம் அமைக்க அரசாணை வெளியிடப்பட்டது. இப்பெருங்குழும திட்டத்தில் முதல் பகுதியாக ரூபாய் பதினெட்டு புள்ளி ஒன்று எட்டு கோடி மதிப்பீட்டில் ரூபாய் பதிமூன்று புள்ளி மூன்று மூன்று கோடி அரசு மானியத்துடன் வடிவமைப்பு மையம், மறு பொறியியல் பரிசோதனை கூடம், சேர்க்கை உற்பத்தி மையம், மேம்பட்ட பயிற்சி மையம், காப்புரிமை பதிவு வசதி மையம், நவீன பரிசோதனை மையம் போன்றவை நிறுவப்பட்டுள்ளன. இத்திட்டத்தின் பொது வசதிகளை தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து எம் எஸ் எம் இ நிறுவனங்கள் மற்றும் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இத்திட்டத்தின் சிறப்பு அம்சங்களை பயன்படுத்தி உலகத்தரம் வாய்ந்த புதிய கண்டுபிடிப்புகளை மிக குறைந்த உற்பத்தி செலவில் எவ்வித மூலதனமும் இன்றி உருவாக்கிட தகுந்த அரசு மானியம் வழங்கி எம் எஸ் எம் இ தொழில் முனைவோர்களின் புதிய கண்டுபிடிப்புகளுக்கு ஊக்கமளித்த நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை சார்பாகவும் தமிழ்நாட்டின் எம் எஸ் எம் இ நிறுவனங்களின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றி.